குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி மாவட்டம் பிரிந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. கட்சியினுடைய மாவட்ட குழு தனியாக பிரிக்கப்பட்டு வாடகை கட்டிடத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கு. மக்களுக்காக அன்றாடம் பாடுபடக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு சொந்த அலுவலகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இன்றைய தினம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா என்பது நடைபெற்றிருக்கிறது. விரைவாக கட்டி அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கும் கட்சியினுடைய நிர்வாக ரீதியான செயல்பாட்டுக்கும் அந்த கட்டிடம் வரும். தமிழ்நாடு முழுவதுமே பெரும்பாலான மாவட்டங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சொந்த அலுவலகம் என்பதை மக்களுடைய ஒத்துழைப்போடு தொழிலாளி வர்க்கத்துடைய உதவியோடு உங்கள் கட்டி அது மக்களுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் தான் தென்காசி மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழுவுக்கு ஒரு தனி அலுவலகம் என்கிற முறையில் இன்றைக்கு அந்த பணி என்பது துவங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது, இந்த மாவட்டம் பிரிந்து இத்தனை இத்தனை ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இந்த மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கென்று ஒரு சொந்த கட்டிடம் என்பது உருவாக்கப்பட்ட போதும் கூட இன்றைக்கு வரைக்கும் அது திறந்து செயல்பாட்டுக்கு வராமல் இருக்கிறது. அது ஏதோ சட்ட சிக்கல்கள் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அது ஏற்கனவே கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி பெறுகிற போதே அது முறையாக சட்டப்படியான எல்லா விதமான வில்லங்கங்களையும் தீர்த்து தான் பொதுவாக கட்டடம் கட்டுவார்கள். ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் அவசர கோலத்தில் இதை ஒரு சாதனையாக சொல்லி 21 சட்டப்பேரவை தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்கிற நோக்கத்தோடு ஒரு அவசர கோலத்தில் இந்த அடிக்கல் அந்த கட்டிடத்திற்கான அனுமதி என்பது பெறப்பட்டதுடைய விளைவாக கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகும் திறக்கப்பட முடியாத ஒரு இக்கட்டான நிலைமையை இன்னைக்கு அரசுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் எப்படி இருப்பினும் மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகம் என்கிற முறையில் அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களையும் தீர்த்து எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு மாநில அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறேன். இன்றைக்கு எல்லா தலைவர்களுமே தேர்தல் சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிற நிலையில் பல கட்சியினுடைய தலைவர்களும் யாத்திரை செல்வதை ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூட பிஜேபியினுடைய மாநில தலைவர் நாகேந்திரன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து யாத்திரை போறதா அவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஏற்கனவே நண்பர் விஜய் அவர்கள் இரண்டாம் கட்டம் பிரச்சாரம் என்கிற முறையில் இன்றைய தினம் காவிரி டெல்டா மாவட்டங்களில் பிரச்சார பயணத்தை துவக்கியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களும் அதாவது இவ்வளவு நாள் மக்களையே பார்க்காத இப்பதான் மக்களுக்கு பார்க்க போறோம் அப்படின்றதே ஒரு பெரிய செய்தியாக அறிவித்து அவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. எங்களை மாதிரி ஆட்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் நாங்கள் அறிவிக்கிறது கிடையாது. ஏன்னா அன்னாரம் நாங்கள் மக்களோட தான் இருக்கோம், மக்களுடைய போராட்டத்தில் தான் இருக்கோம். அதனால தனியா இதற்கென்று அறிவித்து விட்டு நாங்கெல்லாம் உங்களை பார்க்கறதுக்கு வர்றோம் அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே போறது கிடையாது. அவங்க அதிசயமாகவும் அத்தி பூத்தது மாதிரியும் மக்களை சந்திக்கிற ஒரு நிகழ்வு என்பதனால திரு விஜய் அவர்கள் அல்லது நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் அல்லது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன்றவர்களாம் இந்த மாதிரியான பிரச்சாரம் செல்வதே ஒரு பெரிய பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு ஏராளமான கூட்டங்கள் நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு கூடுதலான கூட்டம் கூடுகிறது என்பது உண்மைதான். ஏற்கனவே திருச்சியிலே அவர் அந்த பிரச்சாரத்தை துவக்கிய போதே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள் என்பது தெரியும். ஏன்னா ஒரு வெற்றிகரமான திரைப்பட நடிகர் அவர். தமிழ்நாட்டில் பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கிறார்கள். ஸோ தன்னால் திரையில் பார்த்து ரசிக்கப்பட்ட ஒரு கதாநாயகன் நேரடியாக வருகிற போது அவரை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் பல லட்சக்கணக்கான பேர் திரளுவது என்பது இயல்பானது. ஏற்கனவே திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி துவங்கிய போது அவருடைய இதே மாதிரி பெரிய கூட்டங்கள் கூடியிருக்கிறது. அதே மாதிரி திரு சரத்குமார் அவர்கள் இந்த பகுதியில கட்சி ஆரம்பிச்ச போது அவருக்கு அதே மாதிரி கூட்டம் கூடியிருக்குது. ஸோ அதனால இந்த ஒரு நடிகர் அவர் நேரடியாக மக்களிடையே வருகிறார் என்கிற போது அதை பார்ப்பதை வைத்து பார்ப்பதற்காக மக்கள் கூடுவதை வைத்துக்கொண்டு அது வந்து அரசியலை தீர்மானிக்கும் என்ற முறையில் நினைப்பது என்பது அது கற்பனை. நிச்சயமாக அதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. இன்னமும் அவர் 26 சட்டப்பேரவை தேர்தலில் தான் நேரடியாக போட்டியிடுவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான ட்ரையலையும் தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பார்க்கல தேர்தலில். ஆகவே ட்ரையலே இல்லாம வழக்கமா பிரிவு ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கன்னா பிரிவு என்பதை போடுவாங்க. அந்த மாதிரி பிரிவு கூட அவர் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரிவு கூட அவர் வந்து தயாரிப்பு என்பது இல்லை. நேரடியாக பொது தேர்தலை சந்திப்பது என்கிற முறையில தான் அவர் வந்து அதுக்கான தயாரிப்பு என்கிற முறை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது பூரா வாக்குகளாக மாறுமா, அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதெல்லாம் 26 தேர்தலுக்கு பிறகுதான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். நாம மட்டும் இல்ல, அவரே கூட அதுக்கப்புறம் தான் ஒரு தீர்மானகரமான முடிவுக்கு வர முடியும். அவருக்கே இப்ப எத்தனை சதவீத ஓட்டு கிடைக்குன்னு அவர் சொன்னா அவரே சொல்லுவாரான்னு தெரியாது. ஏன்னா அது வந்து இந்த கூட்டத்தை மட்டும் இது மாதிரி இதை விட பெரும் கூட்டமெல்லாம் கலைஞருக்கு கூடி கலைஞர் வந்து பல முறை சொல்லியிருக்காரு, இந்த கூட்டத்தை பார்த்து நான் ஏமாந்துட மாட்டேன், பல முறை என்னை ஏமாற்றி இருக்கிறீர்கள் என்று அவரே பகிரங்கமா சொல்லியிருக்காரு. அதனால வந்து இந்த கூட்டத்தை மட்டும் வைத்துக்கொண்டு விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றோ அல்லது விஜய்க்கு ஒரு தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக இருப்பார் என்கிற முடிவுக்கோ இன்றைய சூழ்நிலையில் வர முடியாது. அதனால அது 26 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் அவருடைய சக்தி என்ன என்பதை பற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்லது நம்மை போன்றவர்களுக்கு ஒரு உறுதியான முடிவுக்கு வந்து நம்ம வர முடியும் என்பதுதான் நான் சொல்ல விரும்புறது. வேற ஏதாவது நீ கேட்கறதுனா கேளுங்க.
ராகுல் காந்தி நேற்று வந்து வாக்கு திருட்டு சம்பந்தமாக ஒரு பதிவு போட்டிருந்தார். அதாவது நைட் காலையில் இது பண்ணிட்டு உடனே இது பண்ணிட்டாங்க.
நிறுத்திக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அப்படி பண்ண முடியாது, நாங்கள் மட்டும் தான் நிற்க முடியும், யாராவது பண்ண முடியாது. இந்த வாக்கு திருட்டுகளை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்ல, இந்த வாக்கு திருட்டு என்பது, அதாவது வாக்குரிமை என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஒரு சமமான உரிமை என்பது அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடியது. அதானியினுடைய வாக்காக இருந்தாலும் அன்றாடம் காட்சியினுடைய வாக்காக இருந்தாலும் ரெண்டுத்துக்கும் சமமான வாய்ப்பு, சமமான மதிப்பு என்பதுதான் இந்திய அரசியல் சாசனத்துடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். அந்த வாக்குரிமையை பறிக்கக்கூடிய வகையில் தேர்தல் ஆணையம் என்பது வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், தேர்தல் நடத்த வேண்டுமே தவிர வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு ஆணையமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தால் மாற்றப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப வெட்கப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து ஆதாரப்பூர்வமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டு ஒரு தொடர்ச்சியான பிரச்சார இயக்கத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய பிரச்சார இயக்கத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கிறது. எங்களுடைய கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் MA baby அவர்கள் பீகாரில் நடைபெற்ற அந்த பிரச்சார இயக்கத்திலே நேரடியாக கலந்து கொண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவாக தெரிவிச்சிருக்கிறோம். ஆகவே தேர்தல் ஆணையம் என்னதான் மறுத்தாலும் அடுக்கடுக்கான ஆதாரங்கள் வெளிவருகிற போது மோசடி நடந்திருக்கிறது, உண்மையான வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆகவே ஒரு நேர்மையான முறையில் தேர்தல் நடக்கணும், மோசடி இல்லாத ஒரு தேர்தல் நடக்கணும், ஒரு ஜனநாயக அடிப்படையில் புதிய அரசாங்கம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேர்தலினுடைய மிக அடிப்படையான ஒரு நோக்கம். அந்த அடிப்படையை சிதைக்கக்கூடிய வகையில் தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டிருப்பது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே ஒரு நேர்மையான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரச்சார இயக்கத்தை அனைவரும் மேற்கொண்டிருக்கிறோம். அந்த முறையில் தேர்தல் ஆணையம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டு ஒரு நேர்மையான வாக்காளர் பட்டியலை உருவாக்கி அதன் மூலமாக பீகாரிலே தேர்தல் என்பது நடைபெற வேண்டும். இந்திய நாடு முழுவதுமே இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் என்பதை மேற்கொள்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி இப்போது உச்சநீதிமன்றம் மிக கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆதாரை ஒரு அடிப்படை ஆதாரமாக தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் என்பது உத்தரவிட்டிருக்கிறது. அதை அடிப்படையாக கொண்டு மக்கள் அனைவருக்கும், பல பேருக்கு ஆதாரை கூட வாங்க முடியாம தான் இருக்காங்க. நாடோடியாக வாழ்பவர்கள், சாலை ஓரங்களில் இருக்கக்கூடியவர்கள், பல்வேறு வகையான புறம்போக்கில் முகவரி இல்லாமல் இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். முகவரி இல்லாதவங்களுக்கெல்லாம் நாங்கள் வாக்காளர் அட்டை கொடுத்துருக்கிறதாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஏன் சைபர் சைபரா போட்டிருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வீடே இல்லை, ஆனா அவங்களுக்கெல்லாம் நாங்கள் தேடி போய் வாக்காளர் அடையாள அட்டையை கொடுத்துருக்கோம், வாக்காளர் பட்டியலில் சேர்த்துருக்கோன்ற முறையெல்லாம் அவங்க சொல்றதெல்லாம் நம்ப தகுந்ததாக இல்லை. ஆகவே இந்த ஏற்கனவே சட்டம் சொல்லியிருக்கிறது, 18 வயதடைந்த இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இருக்கிறது என்பதுதான் சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமை. அந்த சட்டத்தை மதித்து நடந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாக்கு திருட்டு வந்து நாடு முழுவதும் நடந்ததாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டிலேயும் இதே மாதிரி வாக்கு திருட்டு நடைபெற்று.
இல்ல, இப்போதைக்கு அவர் ஆதாரங்களை வெளியிட்டிருப்பது கர்நாடகா, பீகார் என்கிற இரண்டு மாநிலங்கள் சம்பந்தமான ஆதாரங்களை தான் அவர் வெளியிட்டிருக்கிறார். இப்ப தமிழ்நாடு போன்ற மாநிலங்களெல்லாம் அப்படி வாக்கு திருட்டு நடைபெற்றது என்பதற்கான எந்த ஆதாரமும் வெளிவரல. ஸோ இப்போ ஆதாரம் வந்திருக்கிற அடிப்படையில ஒரு தவறு நடந்திருக்கிறது, ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது என்பது எல்லாத்துக்குமே தெரிய வருது. முறைகேடு தவறு இல்லாமல் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தணுன்றதை எங்களை போன்றவர்களுடைய வேண்டுகோள்.
சார், அதாவது தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்றீங்க. இதே தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்ல இருந்து ஒரு என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. இதே நியர்பை குற்றாலத்துல வந்து வாக்கு திருட்டு, மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடைபெற்றதாக டிஸ்ட்ரிக்ட் தேர்தல் ஆணையத்திலிருந்து அறிக்கை வந்து இங்கிருந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு. அப்போ ஆளுங்கிற அரசு மூலமா இந்த வாக்கு திருட்டு நடைபெற்றதா நீங்க?
இல்ல, அங்க இருக்கிற பல்லாயிரம் பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் விடுபடுற மாதிரியான தன்மையில தமிழ்நாட்டில் இல்லை. இப்ப நானே ஒரு முறை எங்க ஊர்ல எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளராக தோழர் TK Rangarajan அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது நான் வாக்களிப்பதற்காக சென்னையிலிருந்து எங்க ஊருக்கு போயிருந்தேன். என்னுடைய பெயர் வந்து இறந்து போன ஒரு பட்டியலில் இருந்தது. நான் செத்துட்டேன் ஏற்கனவே. இத்தனைக்கும் அந்த வாக்குச்சாவடியில உட்கார்ந்துருக்கிறவன் பூரா என்னோட படிச்சவன் தான் உட்காந்துருக்கான் ஏஜெண்டா. நான் உனக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் எழுந்து வணக்கம் போடுறான், வாடான்றான், எல்லாம் பண்றான். ஆனா ஓட்டு போட முடியல. ஏன்னா இறந்த ஒரு பட்டியலில் உங்க பேர் இருக்கு, நீங்க இறந்துட்டீங்க. அதனால இந்த மாதிரியான தவறுகள் காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்திருக்கிற பிரச்சனை என்ன, ஒரு பல லட்சக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் வாக்காளர் பட்டியலிருந்து விடுபடுகிறார்கள், நீக்கப்படுகிறார்கள் என்பதுதான் பிரச்சனை. இந்த மாதிரியான சிறு சிறு தவறுகள் ஏன்னா இங்க இருக்கிற அதிகாரிகள் அலுவலர்களை வைத்துத்தான் அவர்கள் பட்டியலை தயாரிக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான தவறுகள் என்பது காலகாலமா நடந்திருக்கு. ஆனால் பல லட்சக்கணக்கான பேர் விடுபடுவது என்பது இது முற்றிலும் தேர்தல் ஜனநாயகத்துக்கே விரோதமானது என்ற முறையில தான் இந்த பிரச்சனையை பார்க்கணும். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு சம்பவங்கள் நடக்கும். ஓகே,
அதாவது பஞ்சமி நிலங்களை வந்து அதிமுக அரசும் சரி திமுக அரசும் சரி மீட்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து ஏதாவது போராட்டங்கள் எதுவும் நடத்துறாங்க?
ஆமா, நாங்க ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோமே, தமிழ்நாடு அரசாங்கத்தை இப்ப சந்திக்கிறதா இருக்கிறோம். நாங்க தமிழ்நாடு அரசிடம் இந்த பஞ்சமி நிலத்தை மீட்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அதற்கான என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பது என்பது சம்பந்தமாக அரசு வந்து யோசிக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அரசாங்கம் செய்யவில்லை என்றால் நாங்களே மீட்போம் என்பதுதான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது ஒரு குறிப்பிட்ட காலம் இப்ப நாங்கள் வேறு சில பணிகள் என்பது இப்ப தேர்தல் சம்பந்தமான பணிகள் என்பது துவங்க வேண்டியிருக்கு. இது பொருத்தமான அதுக்கான விவரங்கள் பூரா சேகரித்து எங்கள்கிட்ட இருக்கு. ஒரு பொருத்தமான காலத்துல இருப்போம். பட் ஒரு குறிப்பிட்ட அவகாசம் என்பது தமிழ்நாடு அரசுக்கு தந்திருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி நேரடி நடவடிக்கை மூலமாக மீட்போம்.
தொடர்ந்து அவங்களோட தான் கூட்டணியில பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது இதை நீங்க முறையாக அவங்கள்ட்ட வந்து வலியுறுத்தி.
அது போக திமுக அலுவலர்
ஏராளமான இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது. எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும்னா 75 வருஷமா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கதான் செய்யுது. ஆனா பிரச்சனைகள் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. எல்லா பிரச்சனையும் ஒரே நேரத்துல அவங்க வந்து தீர்த்துருவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனா சில முக்கியமா இந்த பிரச்சனைகளை நாங்கள் வற்புறுத்திக்கிட்டு தான் இருக்கோம். பட் நடைமுறைக்கு வரல என்பதுதான் பிரச்சனை. அந்த நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு அழுத்தத்தை கொடுப்பது என்கிற முறையில தான் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். நீங்க செய்யலைன்னா நாங்க செய்வோம் என்ற முறையில் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்குரிய ஒரு அவகாசம் தந்திருக்கோம். மற்றபடி இந்த வேலையின்மை என்பது மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கு வெளி நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்கிற அளவுக்கு நாட்டில் நிலைமை போயிட்டு இருக்குது. அதே மாதிரி வெளி மாநிலங்களிலிருந்து வேலை தேடி இங்க வருவது என்பதும் நடந்து கொண்டு புலம்பெயர்தல் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்கிற அளவுக்கு ஆகிட்டு இருக்கு. இத்தகைய சூழ்நிலையில தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டினுடைய நிரந்தர பணிகள் முழுவதையும் ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்வது என்கிற முறையில ஒரு தவறான கொள்கை முடிவு அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இது வந்து தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுடைய அரசு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தமிழக இளைஞர்களுடைய கனவுகளை பொசுக்குகிற ஒரு காரியம். ஆகவே நிரந்தர பணிகளை ஒப்பந்த அடிப்படையில் நிரப்புவது என்கிற அந்த தவறான கொள்கையை தமிழ்நாடு அரசாங்கம் கைவிட வேண்டும், அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நிரந்தர பணிகளுக்கு நிரந்தர தமிழ்நாடு அரசுடைய தேர்வாணையம் மூலமாகவோ சம்பந்தப்பட்ட துறையினுடைய தேர்வுகள் மூலமாகத்தான் ஆள் எடுக்கப்பட வேண்டுமே தவிர தனியார் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஆள் நியமனம் செய்வதை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவங்களுக்கு எங்களுக்கு முரண்பாடு இருக்கு. சேர்ந்திருக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கு, முரண்படுறதுக்கான காரணங்கள் இருக்கு. 100% எல்லாமே திமுகவோட சேர்ந்து இருக்கணும்னு நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க எங்களை? நாங்க ஒரு தனி கட்சி, எங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு. அந்த இதுல நாங்க வந்து பல இதுல முரண்படுறது என்பது தவிர்க்க முடியாது. அதே நேரத்துல சேர்ந்து இருப்பதற்கான காரணங்கள் இருக்கு. ஓகே. திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி மாவட்டம் பிரிந்து கிட்டத்தட்ட